அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பவர் Sreemathi chellammal. மாயாஜாலம் புத்தகத்தினை வாசிக்கப் போகின்றோம். உங்கள் வாழ்வில் ஏற்படும் மாயாஜாலத்திற்கான பயிற்சி நாள் இரண்டு. மாயாஜால கல். எழுத்தாளரான சார்லஸ் டிக்கன்ஸ் என்பவர், உங்களுடைய தற்போதைய ஆசீர்வாதங்களை நினைத்து பாருங்கள். இது ஒவ்வொரு மனிதனிடமும் ஏராளமாக உள்ளது. கடந்த கால துரதிருஷ்டங்களை பற்றி சிந்திக்காதீர்கள். இது எல்லா மனிதர்களிடமும் சிறிதளவு இருக்கிறது என்கிறார். நன்றியுணர்வை ஒரு பழக்கமாக ஆக்கிக் கொள்வதற்கு தொடர்ந்து பல நாட்கள் ஒருமித்த கவனத்துடன் செயல்படுவது அவசியமாகிறது. நீங்கள் நன்றியுணர்வுடன் இருக்க வேண்டியதை உங்களுக்கு நினைவுபடுத்தும் எது ஒன்றும் நன்றியுணர்வை கொண்டு உங்கள் வாழ்க்கையை சொக்க தங்கமாக மாற்றுவதற்கு உங்களுக்கு உதவுகிறது. இந்த மாயாஜால செயல்முறை பயிற்சி முழுக்க முழுக்க அதை பற்றியதுதான். இனம் புரியாத ஒரு நோயால் இறந்து கொண்டிருந்த ஒரு குழந்தையின் தந்தை தன் மகன் உயிர் பிழைத்து எழுவதற்காக நன்றியுணர்வுடன் இருப்பதற்கு ஒரு நன்றியுணர்வு கல்லை பயன்படுத்தியதையும் அவரது மகன் அதிசயமான வழியில் உயிர் பிழைத்ததையும் பற்றிய ஓர் உண்மை சம்பவத்தை லீ புரோவர் ரகசியம் திரைப்படத்திற்காகவும் புத்தகத்திற்காகவும் எங்களுடன் பகிர்ந்து கொண்டபோது நன்றியுணர்வு கல் செயல்முறை பயிற்சியை அவர் எடுத்துரைத்தார். அன்றிலிருந்து இந்த நன்றியுணர்வு கல் உலகம் நெடுகிலும் பலருக்கு மிகச் சிறந்த பலனளித்து வந்துள்ளது. அவர்கள் அந்த கல்லை பணத்திற்காகவும் குணமாதலுக்காகவும் மகிழ்ச்சிக்காகவும் பயன்படுத்தி பெருமளவில் வெற்றி பெற்று வந்துள்ளனர். முதலில் ஒரு கல்லை தேடி கண்டுபிடியுங்கள். உங்கள் விரல்களால் முழுவதுமாக மூடப்படக்கூடிய உங்கள் உள்ளங்கைக்குள் அடங்குகின்ற ஒரு சிறிய கல்லாக அது இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். வழுவழுப்பான கூரிய முனைகள் இல்லாத, அதிக கனமானதாக இல்லாத, நீங்கள் அதை உங்கள் கையில் வைத்திருக்கும் போது உங்களை நல்ல விதமாக உணர செய்கின்ற ஒரு கல்லை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் ஒரு தோட்டம் இருந்தால் அங்கேயே இப்படிப்பட்ட ஒரு மாயாஜால கல்லை உங்களால் கண்டெடுக்க முடியும். அல்லது ஓர் ஆற்றங்கரையிலோ ஓடையிலோ கடலிலோ அல்லது பூங்காவிலோ அதை நீங்கள் கண்டெடுக்கலாம். இந்த இடங்களுக்கு செல்வது உங்களுக்கு இயலாத காரியமாக இருந்தால் உங்களுடைய அண்டை வீட்டார், குடும்பத்தார் அல்லது நண்பர்களிடம் கேளுங்கள். உங்களுடைய மாயாஜால கல்லாக நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஏதாவது ஒரு கல் ஏற்கனவே உங்களிடமே கூட இருக்கக்கூடும்.
உங்களுடைய மாயாஜால கல்லை நீங்கள் கண்டெடுத்த பிறகு அதை உங்கள் படுக்கைக்கு அருகேயோ அல்லது நீங்கள் படுக்க செல்வதற்கு முன் நீங்கள் நிச்சயமாக பார்க்கக்கூடிய ஓர் இடத்திலோ வைத்து விடுங்கள். நீங்கள் படுக்க செல்வதற்கு முன் சுலபமாக அதை பார்க்கும் விதத்தில் சில பொருட்களை இடமாற்றம் செய்து உங்களுடைய கல்லுக்கென்று ஓர் இடத்தை உருவாக்கிக் கொள்ளுங்கள். நீங்கள் ஓர் அலார கடிகாரத்தை பயன்படுத்துகிறீர்கள் என்றால் உங்கள் கல்லை அந்த அலாரத்தின் அருகில் வைத்துக் கொள்ளுங்கள். இன்றிரவு நீங்கள் தூங்க செல்வதற்கு முன் உங்களுடைய மாயாஜால கல்லை எடுத்து உங்கள் உள்ளங்கை ஒன்றில் வைத்து அதை உங்கள் விரல்களால் மூடுங்கள். இன்றைய தினம் நெடுகிலும் நிகழ்ந்த நல்ல விஷயங்கள் அனைத்தையும் கவனமாக சிந்தித்து பார்த்து அவற்றில் மிக சிறப்பாக நடந்த எந்த விஷயம் குறித்து நீங்கள் நன்றியை உணர்கிறீர்கள் என்று கண்டுபிடியுங்கள். பிறகு அந்த விஷயம் நிகழ்ந்ததற்காக நன்றி என்ற மாயாஜால வார்த்தையை கூறுங்கள். இப்போது உங்கள் மாயாஜால கல்லை உங்கள் படுக்கையின் அருகே வைத்து விடுங்கள். அவ்வளவுதான். அடுத்த இருபத்து ஆறு நாட்கள் ஒவ்வொரு இரவிலும் இதே பயிற்சியை பின்பற்றுங்கள். நீங்கள் படுக்க செல்வதற்கு முன் அன்றைய தினத்தை நினைவுபடுத்தி பார்த்து அன்று நிகழ்ந்த மிகச் சிறந்த விஷயத்தை கண்டுபிடியுங்கள். மாயாஜால கல்லை உங்கள் கையில் பிடித்திருக்கும் போது உங்களால் முடிந்த அளவிற்கு அந்த விஷயத்திற்காக மனப்பூர்வமாக நன்றி என்று கூறுங்கள். உங்கள் கல்லை பயன்படுத்துவது மிக எளிமையான ஒரு விஷயமாக தோன்றக்கூடும். ஆனால் இந்த பயிற்சியின் மூலமாக உங்கள் வாழ்வில் மாயாஜாலமான விஷயங்கள் நிகழ்வதை நீங்கள் பார்ப்பீர்கள். அன்றைய தினம் நிகழ்ந்த மிகச் சிறந்த விஷயத்தை நீங்கள் கண்டறிய முற்படும் போது அன்று நிகழ்ந்த பல நல்ல விஷயங்களின் ஊடாக அதை நீங்கள் தேடுவீர்கள். அந்த தேடல் வாயிலாக எது மிகச் சிறந்த விஷயம் என்று நீங்கள் தீர்மானிக்கும் போது உண்மையில் நீங்கள் நன்றியுணர்வு கொண்டிருக்கின்ற பல விஷயங்களை நினைத்து பார்க்கின்றீர்கள். அதோடு ஒவ்வொரு நாளும் நீங்கள் நன்றியுணர்வுடன் தூங்கி நன்றி உணர்வுடன் விழிப்பதையும் இதன் மூலம் நீங்கள் உறுதி செய்து கொள்கிறீர்கள். உங்கள் ஆசீர்வாதங்களை கணக்கிடும் செயல்முறை பயிற்சியும் மாயாஜால கல் செயல்முறை பயிற்சியும் நீங்கள் உங்களுடைய நாட்களை நன்றியுணர்வுடன் துவங்கி நன்றியுணர்வுடன் முடிப்பதை உறுதி செய்யும். வாஸ்தவத்தில் அவை இரண்டின் சக்திமிக்க கூட்டணி ஒரு சில மாதங்களுக்குள் உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கும்.
ஏராளமான மாயாஜால செயல்முறை பயிற்சிகளின் வாயிலாக வெகு விரைவாக உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்காகவே இப்புத்தகம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. நன்றியுணர்வு காந்தத்தன்மை கொண்டது என்பதாலும் நீங்கள் நன்றியை உணரக்கூடிய அதிகமான விஷயங்களை அது ஈர்ப்பதாலும் இருபத்து எட்டு நாட்கள் நன்றியுணர்வின் மீது ஒருமித்த கவனம் செலுத்துவது உங்களது நன்றியுணர்வின் காந்த விசையை தீவிரப்படுத்தும். உங்களிடம் நன்றியுணர்வின் ஒரு வலிமையான காந்த விசை இருக்கும்போது நீங்கள் விரும்புகின்ற மற்றும் உங்களுக்கு தேவையான அனைத்தையும் நீங்கள் உங்களிடம் மாயாஜாலமாக கவர்ந்திழுப்பீர்கள். மாயாஜால நினைவூட்டல். நாளைய மாயாஜால செயல்முறை பயிற்சியை இன்று ஏதேனும் ஒரு சமயத்தில் படித்து பார்ப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். ஏனெனில் நீங்கள் நாளைய தினத்தை துவக்குவதற்கு முன் ஒரு சில புகைப்படங்களை சேகரிக்க வேண்டியிருக்கும். மாயாஜால செயல்முறை பயிற்சி இரண்டு. மாயாஜால கல். ஒன்று. உங்கள் ஆசீர்வாதங்களை கணக்கிடுங்கள் என்று முதலாவது மாயாஜால செயல்முறை பயிற்சியின் முதல் மூன்று செயல் நடவடிக்கைகளையும் மீண்டும் செய்யுங்கள். பத்து ஆசீர்வாதங்களை பட்டியலிடுங்கள். அவை குறித்து நீங்கள் ஏன் நன்றியுடன் இருக்கிறீர்கள் என்பதை எழுதிக் கொள்ளுங்கள். அந்த பட்டியலை மீண்டும் படியுங்கள். ஒவ்வொரு ஆசீர்வாதத்தின் முடிவிலும் நன்றி, நன்றி, நன்றி என்று மூன்று முறை கூறுங்கள். உங்களால் முடிந்த அளவிற்கு அந்த ஆசீர்வாதம் குறித்து நன்றியை உணருங்கள். இரண்டு. ஒரு மாயாஜால கல்லை கண்டுபிடித்து அதை உங்கள் படுக்கையின் அருகே வைத்துக் கொள்ளுங்கள். மூன்று. இன்றிரவு நீங்கள் படுக்க செல்வதற்கு முன் உங்கள் மாயாஜால கல்லை உங்கள் கையில் வைத்துக்கொண்டு இன்று நிகழ்ந்த மிகச் சிறந்த விஷயம் ஒன்றை நினைத்து பாருங்கள். நான்கு. இன்று நிகழ்ந்த அந்த மிகச்சிறந்த விஷயத்திற்காக நன்றி என்ற மாயாஜால வார்த்தையை கூறுங்கள். ஐந்து. மாயாஜால கல் செயல்முறை பயிற்சியை அடுத்த இருபத்து ஆறு நாட்கள் ஒவ்வொரு இரவும் தொடர்ந்து செய்யுங்கள். ஆறு. நாளைய மாயாஜால செயல்முறை பயிற்சியை இன்றே படியுங்கள். இப்பகுதி இத்துடன் நிறைவடைகிறது. செல்லம்மாள் தொடர்வாள். நன்றி, வணக்கம்.